Welcome to VAIGAI ACADEMY. நம்முடைய அகாடமியில் ஏற்கனவே ஒரு டெஸ்ட் பேஜ் வந்து 10வது ஷெடியூல் வெற்றிகரமாக வந்து போயிட்டு இருக்குது. இந்த சூழ்நிலையில் நிறைய பேர் புதுசாக டெஸ்ட் பேஜ் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் வந்து பண்ணியிருந்தீங்க. உங்களுக்காக புதுசாக டெஸ்ட் பேஜ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். இந்த டெஸ்ட் பேஜோட நேம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டேட் வின்னர்ஸ் டெஸ்ட் பேஜ். இது வந்து மார்ச் 3ஆம் தேதி வந்து ஸ்டார்ட் ஆகுது. மார்ச் 9ஆம் தேதி முதல் டெஸ்ட் வந்து நடக்க போகுது. நம்முடைய டெஸ்ட் பேஜோட தனித்தன்மை, சிறப்புத்தன்மை, ஸ்பெஷல் என்ன அப்படின்னா நம்ம டெஸ்ட்டில் கொடுக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் தான். அதாவது TNPSC GROUP 4 எக்ஸாமை பொறுத்த அளவுக்கு பொது தமிழில் 100 கொஸ்டின், ஜிகேல 100 கொஸ்டின். இந்த பொது தமிழை பொறுத்தளவுக்கு 70 கொஸ்டின் நம்ம நல்லா படிச்சிருந்தோம் அப்படின்னா, புக் வைஸாக குரூப் 4 சிலபஸ் வைஸாக நல்லா படிச்சிருந்தோம் அப்படின்னா 70 கொஸ்டினை வந்து ஈஸியாக வந்து அட்டன் பண்ணிடலாம். ஆனால் 25லேருந்து 30 கொஸ்டின், இந்த 30 கொஸ்டின்ஸ் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளை வந்து கன்ஃபியூஸ் பண்ணும். ஆப்ஷனை பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு ஆப்ஷனை வந்து ஒதுக்கிடலாம். மிச்சம் இருக்கக்கூடிய ரெண்டு ஆப்ஷனில் இதுவா அதுவா அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபியூஸ் ஆகும், நம்ம தப்பு பண்ணுவோம். அதே போல் கொஸ்டினை புரிஞ்சு அதை வாசித்து புரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய டைம் வந்து எடுத்துக்கிறோம். அந்த கொஸ்டினை வந்து டைரக்டாக கேட்டிருக்காங்களா, இன்டைரக்டாக வந்து கேட்டிருக்கிறாங்களா அப்படின்றத புரிகிறதுக்கே நமக்கு வந்து டைம் வந்து அதிகமாகிடும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த 25லேருந்து 30 கொஸ்டினில் யார் 20 கொஸ்டினுக்கு மேலே எடுக்கிறாங்களோ அங்கே வந்து ஒரு 70 கொஸ்டின், இந்த 30 கொஸ்டினில் ஒரு 20 கொஸ்டின், மொத்தம் வந்து பார்த்திங்க அப்படின்னா 90 கொஸ்டின். இந்த 90 கொஸ்டினுக்கு மேலே பொதுத்தமிழில் யார் அடிக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து ஜாப் வந்து கிடைக்கும். அதே போல் ஜிகேவை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா மேத்ஸில் வந்து 25 கொஸ்டின், அதை விட்டுட்டு மிச்சம் இருக்கக்கூடிய 75 கொஸ்டினில் 40லேருந்து 45 கொஸ்டின் இன்டைரக்ட் கொஸ்டின்ஸ் தான் வந்து கேட்பாங்க. நீங்கள் ஏற்கனவே குரூப் 4 எக்ஸாம் எழுதியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கே வந்து தெரியும். நீங்கள் எவ்வளோ தான் பொது தமிழில் நல்லா நீங்கள் அடிச்சிருந்தாலும் ஜிகேல போயிட்டு தடுமாறுவீங்க. நீங்கள் நல்லா தான் படிச்சிருப்பீங்க, ஸ்கூல் புக்கை நல்லா படிச்சிருப்பீங்க, சிலபஸ் வைஸாக நல்லா படிச்சிருப்பீங்க, நிறைய டெஸ்ட் வந்து எழுதி பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் அந்த ஜிகேல 40லேருந்து 45 கொஸ்டின்ஸு அவுட் ஆஃப் சிலபஸ்லேருந்து கேட்டது மாதிரியே நமக்கு வந்து தோணும். சரிங்களா? அதாவது இந்த பொருளாதாரம் அந்த கொஸ்டின்லாம் நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கே வந்து ரொம்ப டைம் வந்து ஆகும். இதெல்லாம் வந்து புக்கில் இருக்கா, இதெல்லாம் எங்கேருந்து கேட்டிருக்கிறாங்க அப்படிலாம் வந்து நம்ம வந்து யோசிப்போம். சரிங்களா? ஜிகே பெரும்பாலும் அப்படி தான் வந்து இருக்கும். ஆனால் எக்ஸாமை முடிச்சுட்டு வீட்டில் வந்து பார்த்தோம் அப்படின்னா தான் தெரியும், எல்லாமே புக்கிலேருந்து தான் கேட்டிருப்பாங்க, நம்ம படித்த பகுதியிலேருந்து தான் கேட்டிருப்பாங்க. ஆனால் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி கொஸ்டினை வித்தியாசமாக வந்து கேட்டிருப்பாங்க. அதாவது புக்கில் இருக்கக்கூடிய லைன் அதை அப்படியே கேட்காம கொஞ்சம் மாற்றி வந்து கேட்டிருப்பாங்க, இன்டைரக்ட் கொஸ்டினாக வந்து கேட்டிருப்பாங்க, ஆப்ஷனை வந்து கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி வந்து வச்சுருப்பாங்க.
ஸோ அப்படி வைக்கிறதுனால தான் நமக்கு வந்து அவுட் ஆஃப் சிலபஸ் கொஸ்டின் மாதிரியே வந்து நமக்கு வந்து தெரியும். ஏன் இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னா, நம்ம வந்து நிறைய பேர் வந்து குரூப் 4 எக்ஸாமுக்காக அப்ளை பண்ணுறோம். அவங்க வந்து ஃபில்டர் பண்ணணும் அப்படின்னா இந்த முறையில் தான் வந்து ஃபில்டர் பண்ண முடியும். நம்ம வந்து நார்மலாக ஒரு 10 கொஸ்டின் வந்து டெஸ்ட் வச்சு பார்க்குறோம் நம்முடைய டெஸ்ட் பேஜுக்கு, சரிங்களா? ஒரு 6 கொஸ்டினை ஈஸியாக கொடுத்துட்டு ஒரு 4 கொஸ்டினில் ஒரு இன்டைரக்டாக ஒரு ட்விஸ்ட் வச்சு கேட்டோம் அப்படின்னா 6 கொஸ்டினில் அந்த 6 கொஸ்டினை ஒரு 50 பேர் டெஸ்ட் அட்டன் பண்ணாங்கன்னா 50 பேருமே 6 கொஸ்டினை வந்து அடித்து முடிச்சிடுறாங்க, சரிங்களா? அப்போ 50 பேருமே நம்ம வந்து பாஸ் பண்ண முடியாது. மிச்சம் இருக்கக்கூடிய அந்த 4 கொஸ்டினில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து தடுமாறுறாங்க. அந்த 4 கொஸ்டினுமே கரெக்டாக அடிக்கிறவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா 50ல் ஒரு 5 பேர் தான் வந்து இருக்கிறாங்க. அந்த இன்டைரக்ட், அந்த ட்விஸ்ட்டு, அந்த கன்ஃபியூஷனை அவங்களால வந்து ஏற்றுக்க முடியலை, அதை வந்து சமாளிக்க முடியலை. ஸோ இந்த மாதிரி இன்டைரக்ட் கொஸ்டின்ஸை வந்து பொது தமிழில் 25லேருந்து 30 கொஸ்டின், ஜிகேல 40லேருந்து 45 கொஸ்டின்ஸ், ஆக மொத்தம் 60லேருந்து 75 கொஸ்டின்ஸு இன்டைரக்ட் கொஸ்டின்ஸ் தான் வந்து வரும். இதை யார் வந்து கரெக்டாக வந்து பண்ணுறாங்களோ அவங்க வந்து குரூப் 4ல் பாஸ் பண்ணுவாங்க. அதற்கான கொஸ்டின்ஸ் வந்து நாங்கள் இந்த டெஸ்ட் பேஜில் வந்து கொடுப்போம். ஓகே, இப்போ இந்த டெஸ்ட் பேஜுக்கான ஸ்டடி பிளான் பற்றி பார்க்கலாம். இந்த ஸ்டடி பிளான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் வந்து 4 மாதங்கள் வந்து போக போகுது. இந்த 4 மாதங்களில் முதல் ஒரு மாதம் பொது தமிழ் வந்து படிக்க போகிறோம், ரிவிஷன் வந்து பண்ண போகிறோம். ரெண்டாவது மாதத்தில் ஜிகே வந்து படிச்சுக்கிட்டே பொது தமிழை குரூப் 4 சிலபஸ் வைஸாக ரிவிஷன் வந்து பண்ண போகிறோம். மூணாவது மாதத்தில் ஜிகே படிச்சுக்கிட்டே பொது தமிழை புக் வைஸாக ரிவிஷன் வந்து பண்ண போகிறோம். நான்காவது மாதத்தில் ஜிகே, பொது தமிழ் இது எல்லாத்தையுமே வந்து ரிவிஷன் வந்து பண்ண போகிறோம். இந்த 4 மாதங்கள் இதில் இருக்கக்கூடிய எல்லா வாரத்துலேயுமே வந்து மேத்ஸ்லேருந்து ஒரு டாபிக் வந்து வந்துடும். அதே போல் கரண்ட் அஃபேர்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா தனியாக செப்பரேட்டாக குரூப் வந்து போட்டு அந்த குரூப்பில் டெய்லி கரண்ட் அஃபேர்ஸ் வந்து நியூஸ் பேப்பர் கட்டிங் வந்து கொடுத்துருவோம். ஓகே, இப்போ இந்த பொதுத்தமிழை பொறுத்தளவுக்கு முதல் தேர்வு, அதாவது வருகிற மார்ச் 9ஆம் தேதி நடக்க போகுது இல்லையா முதல் தேர்வு, அந்த முதல் தேர்வே வந்து பார்த்தீங்க அப்படின்னா குரூப் 4 சிலபஸ் படி தான் வந்து நடக்கும். அதாவது அந்த சிலபஸில் வந்து ஒரு 7 யூனிட்டாக வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு யூனிட்லேயும் டாபிக் வந்து கொடுத்து எவ்வளோ எவ்வளோ கொஸ்டின்ஸ் வந்து கேட்போம் அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க இல்லையா? அந்த பேட்டர்னில் தான், அதாவது 85 கொஸ்டின்ஸ் வந்து இலக்கண மொழித்திறன் பயிற்சியிலேருந்தும் 15 கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இலக்கியம் உரைநடையில். ஸோ இந்த மாதிரியான பேட்டர்னில் தான் வந்து முதல் தேர்வே வந்து நடக்கும்.
இதில் வந்து அந்த யூனிட் 7 மட்டும் நம்ம புக்கில் என்ன படிக்கிறோமோ அந்த கொஸ்டின்ஸ் மட்டும் வரும். அதாவது இந்த இலக்கியம், உரைநடை, திருக்குறள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதில் மட்டும்தான் நம்ம இப்போ இந்த வாரத்துக்கு என்ன புக்கெல்லாம் படிக்கிறோமோ அதுலேருந்து கொஸ்டின்ஸ் வந்து வரும். மிச்சம் இருக்கக்கூடிய 85 கொஸ்டின்ஸும் நம்ம இலக்கணம், மொழித்திறன் பயிற்சி அடிப்படையாக நம்ம குரூப் 4ல் என்ன கொடுக்குறாங்களோ அதை வந்து கேட்போம். அப்போ முதல் தேர்வே வந்து நமக்கு குரூப் 4 தேர்வு மாதிரி தான் இருக்கும், பொதுத்தமிழை பொறுத்தளவுக்கு மட்டும். ஓகே, இப்போ இதில் ஷெடியூல் 1 இதற்கான சிலபஸ் STUDY PLAN வந்து பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் வந்து நம்ம ஒரு வாரத்தை வந்து 6 நாட்களாக வந்து வச்சுருக்கிறோம். இதில் ஒன்றாவது நாள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6th new book, ரெண்டாவது நாள் 10th old book, மூணாவது நாள் 7th new book, நாலாவது நாள் வந்து பார்த்தீங்கன்னா 9th old book, அஞ்சாவது நாள் 8th new book. ஒரு நாளைக்கு ஒரு புத்தகம்னா எப்படி படிக்க முடியும் அப்படின்னு வந்து நீங்கள் யோசிப்பீங்க. அதுதான் வந்து கிடையாது. குரூப் 4ல் சிலபஸை ரொம்ப கம்மி பண்ணிட்டாங்க. நம்ம படிக்க வேண்டியதோட பாடங்கள் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாயிடுச்சு. நீங்கள் குரூப் 4 சிலபஸை பார்த்தா தெரியும், வெறும் 15 கொஸ்டின்ஸுக்கு தான் நம்ம படித்து மனப்பாடம் பண்ணுறதை கேட்க போகிறாங்க. மீதம் இருக்கக்கூடிய 85 கொஸ்டினும் இலக்கணம், மொழித்திறன் பயிற்சியை நம்ம நல்லா புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அதுலேயே வந்து நம்ம வந்து மார்க் வந்து எடுத்துடலாம். ஆக மொத்தம் ஒவ்வொரு புத்தகத்திலையும் இலக்கணம், மொழித்திறன் பயிற்சி, நான் வந்து இந்த ப்ளூ கலர் காலம்ல கொடுத்துருக்கேன் பாருங்க. மொழித்திறன் பயிற்சி, இலக்கணம், பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக, புக் பேக் கொஸ்டின்ஸு, கலை சொற்கள், அதுக்கப்புறம் சொல் பொருள். இதை நம்ம தெளிவாக படித்தோம் அப்படின்னாலே போதும். இதை தவிர்த்து நம்ம படிக்கக்கூடிய ஸ்கூல் புக்கில் யூனிட் 7ல் கவர் ஆகக்கூடிய அந்த இலக்கியம், அறநூல்கள், அதுக்கப்புறம் அந்த தமிழ் அறிஞர்கள், தமிழ் தொண்டர்கள், திருக்குறள், ஸோ இது சம்மந்தப்பட்டதை நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? அப்போ நம்ம படிக்க வேண்டிய பாடங்கள் வந்து கம்மியாக தான் இருக்கும். ஒரு நாளைக்கு காலையில் ஒரு புக் எடுத்து ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஈவினிங்குள்ளே படித்து முடிச்சிடலாம். அந்த மாதிரி கம்மியாக தான் வந்து டாபிக்ஸ் வந்து இருக்குது. நைட் உட்காந்து அதை வந்து ரிவிஷன் பண்ணி முடிச்சிடலாம். ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம வந்து பண்ணிடலாம். அப்போ 5 நாளைக்கு 5 புத்தகம் வந்து படிக்க போகிறோம். 6வது நாள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரிவிஷன் வந்து பண்ண போகிறோம். இந்த முதல் ஷெடியூலுக்கான எக்ஸாம் வந்து 9/3/2025 நடக்க போகுது. இதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஷெடியூல் 2 சிலபஸ் STUDY PLAN வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 4 புத்தகம், அதாவது 9th new book, 11th old and new book ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். 2 புத்தகத்தையும் சேர்த்தாலே ஒரு புத்தகத்தை அளவு கூட வராது. 11th old and new book. அதுக்கப்புறம் மூணாவது நாள் வந்து பார்த்தீங்கன்னா 10th new book, நாலாவது நாள் வந்து பார்த்தீங்கன்னா 12th old and new book. சரிங்களா? இந்த 11th 12th புக்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஏற்கனவே நம்ம படித்த இலக்கணமாக தான் வந்து இருக்கும். அதனால் இந்த 9th 10th new book அப்படின்றது ரொம்ப ரொம்ப நமக்கு முக்கியமானது. இந்த 9th 10thலேருந்து தான் அதிகமான கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க. அதனால் இந்த 9th 10th book படிக்கிற அந்த வாரத்தில் நம்ம 11th 12th புக்கை வந்து நம்ம வந்து வச்சுருக்கிறோம். சரிங்களா? இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 11th 12th இந்த வாரம் வந்து அட்வான்ஸ் தமிழ். இப்போ இதில் கொடுத்துருக்க 11th 12th book எல்லாமே அட்வான்ஸ் தமிழ், சரிங்களா? இதுலேருந்து தான் நம்ம வந்து இந்த வாரத்தில் வந்து இருக்கும். இதுலேயும் நம்ம மொழித்திறன் பயிற்சி, இலக்கணம், பிரித்தெழுதுக, சேர்த்துக, புக் பேக் கொஸ்டின்ஸு, கலைச்சொற்கள், சொல் பொருள், அதுக்கப்புறம் யூனிட் 7ஓட பாடங்கள். இதற்கான எக்ஸாம் வந்து மார்ச் 16ஆம் தேதி வந்து நடக்கும். ஷெடியூல் 3ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா 7th old book, 11th old and new book, 6th வந்து ஓல்டு புக்கு, 12th old and new book, 4 நாட்கள், சரிங்களா? அதாவது இந்த ரெண்டாவது வாரத்தில் வந்து அட்வான்ஸ் தமிழ் 11th புக்கும் 12th புக்கும் old and new advance Tamil. இந்த மூணாவது வாரம் மூணாவது ஷெடியூலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக இருக்கக்கூடிய 11th 12th school books, new book, old book, 2 நாள் வந்து இதில் வந்து ரிவிஷன் வந்து பண்ண போகிறோம். அதே போல் தான் இதுலேயும், சரிங்களா? அந்த யூனிட் 7ல் கவர் ஆகக்கூடிய திருக்குறள், அறநூல்கள், தமிழ் தொண்டர்கள், தமிழறிஞர்கள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் நம்ம வந்து படிக்க போகிறோம். அதை தவிர்த்துட்டு மொழித்திறன், இலக்கணம், பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக, புக் பேக் கொஸ்டின்ஸு, கலைச்சொற்கள், சொல் பொருள், ஸோ இதெல்லாம் வந்து படிக்க போகிறோம். மூன்றாவது வாரத்துக்கான எக்ஸாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் 23ஆம் தேதி வந்து நடக்குது. நான்காவது வாரம், சரிங்களா? நான்காவது வாரத்தில் ஃபுல்லாக வந்து ரிவிஷன் வந்து பண்ண போகிறோம். குரூப் 4 மாடல் எக்ஸாம் மாதிரி வந்து நான்காவது வாரம் வந்து வைக்க போகிறோம். மொத்தமாக எல்லா சிலபஸையும் சேர்த்து நான்காவது வாரத்துக்கான தேர்வு வந்து நடக்கும். தேர்வு வந்து பார்த்திங்க அப்படின்னா மார்ச் 30ஆம் தேதி வந்து நடக்கும். திருக்குறளை பொறுத்தளவுக்கு ஒரு ஷெடியூலுக்கு 5 அதிகாரம், சரிங்களா? அப்போ ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு அதிகாரம் அப்படின்ற மாதிரி வந்து வரும். இது எப்படி படிக்கிறது அப்படின்னா கொஸ்டின்ஸே அவ்வளோதான் வந்து கேட்க போகிறாங்க. அதாவது யூனிட் 7ஐ பொறுத்தளவுக்கு 15 கொஸ்டின் வந்து கேட்க போகிறாங்க. அந்த 15 கொஸ்டின்ஸில் தான் வந்து இந்த திருக்குறள் அதிகாரங்கள், அதுக்கப்புறம் அறநூல்களில் வந்து ஒரு 7-8 டாபிக் வந்து இருக்குது. அப்புறம் தமிழ் தொண்டர்கள், தமிழ் அறிஞர்கள், இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 20 பேரை பற்றி படிக்க போகிறோம். அப்புறம் தமிழோட தொன்மை, இந்த தமிழ் மொழியை பற்றி நம்ம வந்து படிக்க போகிறோம். ஸோ இதெல்லாம் சேர்த்து தான் 15 கொஸ்டின்ஸ் வந்து கேட்க போகிறாங்க. அதில் திருக்குறளில் ஒரு கொஸ்டின் வர்றதே வந்து பெரிய விஷயந்தான். அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரு அதிகாரம், அந்த ஒரு அதிகாரத்தை நம்ம வந்து அந்த குரூப் 4 எக்ஸாமில் கேட்குறதுக்கு எதெல்லாம் வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து படிக்க போகிறோம். அதாவது ஒரு திருக்குறளில் அந்த திருக்குறளை வந்து என்ன அணி வந்து யூஸ் பண்ணியிருக்கிறாங்க, அதுக்கப்புறம் அந்த திருக்குறளோட அர்த்தம் வந்து என்ன, சொல்பொருள் வந்து என்ன, ஸோ இந்த மாதிரியெல்லாம் படிச்சுட்டு குரூப் 4 கொஸ்டினில் எந்தெந்த திருக்குறள்லாம் கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து படிக்க வந்து போகிறோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 4 வாரங்கள் வந்து முடிஞ்சிடும், ஒரு மாதம் வந்து முடிஞ்சிடும். பொதுத்தமிழை நம்ம வந்து திருப்திகரமாக படித்து முடிச்சிருப்போம். அந்த பொதுத்தமிழை படித்து முடித்ததுக்கப்புறம் நம்ம எழுதக்கூடிய பொதுத்தமிழ் எக்ஸாம் எல்லாத்துலேயுமே வந்து 90க்கு மேலே மார்க் எடுக்கக்கூடிய அளவுக்கு படித்து முடிச்சிருப்போம். படித்து முடிச்சுட்டு அஞ்சாவது ஷெடியூலுக்கு வந்து போகிறோம். இந்த அஞ்சாவது ஷெடியூலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மேத்ஸ்லேருந்து ஒரு டாபிக் காரணவியல்.
இதில் வந்து இந்த தர்க்க காரணவியல், காட்சி காரணவியல், எண் எழுத்து காரணவியல், புதிர்கள், பகடைகள், இது எல்லாமே சின்ன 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 டாபிக்ஸ் தான். சரிங்களா? அதாவது logical reasoning, visual reasoning, number series. சரிங்களா? இந்த மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன டாபிக்ஸ் தான். இதை வந்து முதல் வாரம் வந்து பார்க்க போகிறோம். அதே போல் பாலிட்டிலேருந்து இந்திய அரசியலமைப்பு, குடியுரிமை 2 பாடம் வந்து படிக்க போகிறோம். எக்கனாமிக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய பொருளாதாரத்தின் இயல்புகள் ஒரு பாடம் வந்து படிக்க போகிறோம். தமிழ் கல்ச்சரில் வந்து பார்த்தீங்கன்னா தொடக்க கால தமிழ் சமூகமும் பண்பாடும் அப்படின்ற ஒரு பாடமும், பண்டைய கால தமிழகத்தில் சமூகமும் பண்பாடும் சங்க காலம் இதை வந்து படிக்க போகிறோம். அப்போ ஒரு வாரத்துக்கு 5 லெசன் வந்து படிக்க போகிறோம். சரிங்களா? 5 நாளைக்கு 5 லெசன். அதுக்கப்புறம் MATHS வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாரம் ஃபுல்லாகவே வந்து நமக்கு அப்பப்போ நம்ம படித்து முடிச்சுட்டு இடையில வந்து பிரேக் வந்து இருக்கும் இல்லையா, அதிலெல்லாம் வந்து ஒரு 5 5 சம் வந்து போட்டு பார்க்க போகிறோம். அப்போ ஒரு வாரத்துக்கு ஜிகேவை பொறுத்தளவுக்கு 5 லெசன், அதுக்கப்புறம் MATHS. இது தவிர்த்து நம்ம ஏற்கனவே பொதுத்தமிழ் வந்து படிச்சிருக்கோம் இல்லையா, அதை வந்து GROUP 4 syllabus வைஸாக அந்த யூனிட் வந்து கொடுத்துருக்காங்க இல்லையா, 7 யூனிட்டு, அந்த 7 யூனிட்டில் எந்த யூனிட்டை ரிவிஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்பப்போ வந்து கொடுப்போம். அதையும் நீங்கள் ரிவிஷன் பண்ணிக்கிட்டே இந்த ஜிகே வந்து படிச்சுட்டு வருவீங்க. இந்த 5வது ஷெடியூலுக்கான எக்ஸாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல் 6ஆம் தேதி வந்து நடக்குது. ஸோ இதே போல் தான் 6வது ஷெடியூல், இதுலேயும் மேத்ஸ்லேருந்து ஒரு டாபிக் வந்து கொடுத்துருக்குறோம். அதே போல் பாலிட்டில் 2 லெசன், எக்கனாமிக்ஸில் வந்து ஒரு லெசன், தமிழ் கல்ச்சரில் 2 லெசன். இதற்கான எக்ஸாம் வந்து ஏப்ரல் 13ஆம் தேதி வந்து நடக்குது. ஒவ்வொரு வாரமுமே வந்து பொதுத்தமிழ் ரிவிஷன் பண்ணுறதுக்கான அந்த சிலபஸ் வந்து கொடுத்துருவோம். அதே போல் அந்த சாட்டர்டே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து ரிவிஷன் பண்ணுற மாதிரி தான் வந்து இருக்கும். சண்டே அன்னைக்கு OMR test, OMR சீட்டில் வந்து டெஸ்ட் எழுதுகிற மாதிரி வந்து இருக்கும். அதுக்கப்புறம் ஷெடியூல் 7, இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா மேத்ஸ்லேருந்து ஒரு டாபிக், பாலிட்லேருந்து 2 லெசன், எக்கனாமிக்ஸ்லேருந்து ஒரு லெசன், தமிழ் கல்ச்சர்லேருந்து 2 லெசன். அதுக்கப்புறம் ஷெடியூல் 8, ஷெடியூல் 8லேயும் இதே போல தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஷெடியூல் 9. சரிங்களா? இப்போ 4 ஷெடியூல் வந்து முடிச்சிருப்போம். ஜிகேவை பொறுத்தளவுக்கு 4 ஷெடியூல் வந்து முடிச்சிருப்போம். லெசன்ஸை பொறுத்தளவுக்கு 20 லெசன் வந்து முடிச்சிருப்போம். 4 5 20 லெசன், ஒரு வாரத்துக்கு 5 லெசன், 20 லெசன் வந்து முடிச்சிருப்போம். அதே போல் ஒவ்வொரு வாரத்துக்கும் ஒவ்வொரு MATHS டாபிக் வந்து பார்த்துருப்போம். அப்போ ஷெடியூல் 9ல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஷெடியூல் 5லேருந்து ஷெடியூல் 8 வரைக்கும் உள்ள எல்லாத்தையுமே வந்து ஒரு வாரம் ரிவிஷன் வந்து பண்ண போகிறோம். சரிங்களா? அந்த ரிவிஷனோட எக்ஸாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மே 4ஆம் தேதி வந்து அந்த எக்ஸாம் வந்து நடக்க போகுது. இந்த மேற்கண்ட அந்த 4 வாரங்கள் இந்த ரிவிஷன் இது எல்லாத்துலேயுமே சேர்த்து நம்ம குரூப் 4 சிலபஸ் படி தமிழை வந்து ரிவிஷன் வந்து பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் ஷெடியூல் 10 வந்து ஸ்டார்ட் ஆகுது. இதுலேயும் அதே போல் தான் மேத்ஸ்லேருந்து ஒரு டாபிக், பாலிட்டிலேருந்து ரெண்டு ஒரே ஒரு லெசன் தான், சரிங்களா? ஊழலுக்கு எதிரான அமைப்புகள் சின்ன லெசன் தான், பெண்களுக்கு அதிகாரம் அளித்தல் சின்ன லெசன் தான், ரெண்டுமே சேர்ந்து ஒரே லெசன் தான். எக்கனாமிக்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 லெசன் வந்து நடத்துகிறோம். அதுக்கப்புறம் தமிழ் கல்ச்சரில் ஒரு லெசன், ஜியாகிரஃபியில் ஒரு லெசன், ஆக மொத்தம் 5 லெசன் வந்து வருது. அதே போல் தான் ஷெடியூல் 11ல், அதுக்கப்புறம் ஷெடியூல் 12ல், அதுக்கப்புறம் ஷெடியூல் 13ல். ஸோ இந்த ஷெடியூல் 13 முடிஞ்சதுக்கப்புறம் ஷெடியூல் 14 வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிவிஷன் ஷெடியூல். இந்த ரிவிஷனப்போ நம்ம ஜிகேவை பொறுத்தளவுக்கு 40 லெசனுமே படித்து முடிச்சிருப்போம். அதே போல் மேத்ஸை பொறுத்தளவுக்கு ஒரு 2 டாபிக் 3 டாப்பிக்கை தவிர்த்து மிச்சம் எல்லா டாப்பிக்குமே வந்து மேத்ஸில் வந்து நம்ம முடிச்சிருப்போம். பொது தமிழை ஏற்கனவே ஒரு மாதம் படித்து முடிச்சிருப்போம். அப்புறம் ஒரு மாதம் வந்து சிலபஸ் வைஸாக ரிவிஷன் பண்ணி முடிச்சிருப்போம். இன்னொரு மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா புக் வைஸாக ரிவிஷன் பண்ணி முடிச்சிருப்போம். இந்த ஷெடியூல் 14 போகிறப்ப இது எல்லாமே நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணியிருப்போம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஷெடியூல் 15லேருந்து 20 வரைக்கும், சரிங்களா? அதாவது 15, 16, 17, 18 4 வாரங்கள், கிட்டத்தட்ட ஒரு மாதம் வந்து இருக்குது. இந்த ஒரு மாதத்தில் மேத்ஸில் ஒரு 2 டாபிக் வந்து பெண்டிங் இருக்கு இல்லையா, அந்த 2 டாப்பிக்கை வந்து அந்த இதில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸு, சரிங்களா? பொது தமிழ், ஜிகே, மேத்ஸு எல்லாத்துக்குமே சேர்த்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் வந்து பார்க்க போகிறோம். சயின்ஸை பொறுத்தளவுக்கு புக் பேக் கொஸ்டின்ஸு, அதுக்கப்புறம் பாக்ஸ் டைப் கொஸ்டின்ஸு, ஸோ இதெல்லாம் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் தமிழ் வந்து ஃபுல் ரிவிஷன், சரிங்களா? நம்மளால் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு வந்து ரிவிஷன் வந்து பண்ண போகிறோம். ஜிகே வந்து ஃபுல்லாக வந்து ரிவிஷன் வந்து பண்ண போகிறோம். அதே போல் 15வது ஷெடியூல் வந்து எக்ஸாம் வந்து ஜூன் 15ஆம் தேதி வந்து நடக்கும். 16வது ஷெடியூலுக்கு வந்து ஜூன் 22ஆம் தேதி நடக்கும். 17வது ஷெடியூலுக்கு ஜூன் 29ஆம் தேதி வந்து நடக்கும். 18வது ஷெடியூலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜூன் 7ஆம் தேதி வந்து நடக்குது. கரண்ட் அஃபேர்ஸை பொறுத்தளவுக்கு நீ அதாவது மார்ச் 3ஆம் தேதியிலேருந்தே தனியாக வந்து ஒரு குரூப் வந்து கிரியேட் பண்ணியிருக்கிறோம். அந்த குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணி விட்டுருவோம். அதில் வந்து கரண்ட் அஃபேர்ஸுக்கான டெய்லி கரண்ட் அஃபேர்ஸ் வந்து நியூஸ் பேப்பரோட கட்டிங் வந்து கொடுப்போம். அதை நீங்கள் படித்து அதில் பாயிண்ட்ஸ் எடுத்து படிச்சுக்கணும். ஸோ இதோட வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய ஷெடியூல் வந்து முடியுது. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அகாடமியில் கொடுக்கக்கூடிய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணி டெய்லி கரெக்டாக எத்தனை ஹவர்ஸ் படிக்க சொல்கிறோமோ அத்தனை ஹவர்ஸ் வந்து படிக்கணும். காலையில் ஏர்லி மார்னிங் வந்து எந்திரிக்கணும். எந்திரிச்சு அந்த பாடத்தை வந்து ஈவினிங்குள்ளே கம்ப்ளீட் பண்ணி முடிக்கணும். நைட் வந்து ஒன் டைம் வந்து ரிவிஷன் வந்து பண்ணணும், சரிங்களா? டெஸ்ட்டு வந்து கரெக்டான டைமுக்கு வந்து அட்டன் பண்ணணும். கரெக்டாக நேர்மையாக டைம் மேனேஜ்மெண்ட்டோடு அட்டன் பண்ணணும். அட்டன் பண்ணி அந்த டெஸ்ட்டில் ஏன் மார்க் குறையுது, எதில் தப்பு பண்ணுறோம், இதெல்லாம் அனலைசிஸ் வந்து பண்ணணும். எந்தெந்த கொஸ்டின் எந்தெந்த டாப்பிக்லாம் நம்ம வந்து ரொம்ப வீக்காக இருக்கோம் அப்படின்றத அனலைசிஸ் வந்து பண்ணணும். ஸோ இது எல்லாமே நீங்கள் சரியாக பண்ணி சரியாக படிச்சுட்டு இன்ஸ்ட்ரக்ஷனை கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்தந்த டைமில் இப்போ ஒரு மாதத்தில் கண்டிப்பாக பொது தமிழில் 95+ வந்து அடிக்க முடியும். அதே போல் அடுத்த 2 மாதத்தில் ஜிகேல நல்ல மார்க் வந்து எடுக்க முடியும். 4 மாதங்களும் நம்ம கரெக்டாக இதை பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக 180+ வந்து அடிச்சுட்டு கவர்மெண்ட் ஜாப் வந்து ஈஸியாக வந்து வாங்கிடலாம். இந்த டெஸ்ட் பேஜோட ப்ராசஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீக்லி சிலபஸ் ஒரு வாரத்தில் திங்கக்கிழமை வந்து வீக்லி சிலபஸ் வந்து கொடுத்துருவோம். அந்த வாரத்துக்கு என்னென்ன படிக்கணும் அப்படின்றத வந்து கொடுத்துருவோம். ஸ்கூல் புக் PDF வந்து கொடுத்துருவோம். அந்த ஸ்கூல் புக் பிடிஎஃப்ல எதை எதை படிக்கணும் அப்படின்றத ஹைலைட் பண்ணி கொடுத்துருவோம். அதை மட்டும் நீங்கள் படித்தா போதும். வீக்லி ட்வைஸ் ரெண்டு ரெண்டு தடவை வந்து பார்த்தீங்க அப்படின்னா லைவ் செஷன் வந்து வைப்போம். இந்த லைவ் செஷன் அப்படின்றது கிளாஸ் எடுக்கிறதுக்காக கிடையாது. நீங்கள் எப்படி படிக்கிறீங்க, உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கா, ஏதாவது தடுமாற்றம் வந்து இருக்கா, இந்த தடுமாற்றத்தை எப்படி வந்து சமாளிக்கிறது, அடுத்து எப்படி படிக்கிறது, மார்க் வந்து எப்படி அதிகமாக வாங்குறது, எந்தெந்த சப்ஜெக்டில் வீக்காக இருக்கீங்க, அதை எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறது, ஸோ இந்த மாதிரியான டவுட்ஸ் எல்லாத்தையுமே டெலகிராமில் லைவ் வச்சு எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். அதற்கான சொல்யூஷனும் வந்து கொடுப்போம், மோட்டிவேஷனும் கொடுப்போம். டெய்லி கரண்ட் அஃபேர்ஸ் வந்து செப்பரேட் டெலிகிராம் குரூப்பில் வந்து வந்துடும். வீக்லி 200 கொஸ்டின் வந்து OMR டெஸ்ட்டில் வந்து அட்டன் பண்ணணும். அதற்கான ரேங்க் லிஸ்ட் வந்து அதுக்கு அடுத்து எக்ஸாம் முடிஞ்சு ஒரு 2 டேஸில் வந்து போட்டுருவோம். இந்த 200 mark OMR test question paper வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப தரமான ஒரு கொஸ்டின் பேப்பராக வந்து இருக்கும். சரிங்களா? அதாவது நீங்கள் வந்து பொதுத்தமிழ் அந்த 70 கொஸ்டின் நார்மலாக அடிக்கக்கூடிய கொஸ்டினையும் அடிக்கிற மாதிரி வந்து இருக்கும். இந்த 30 கொஸ்டினில் ஆரம்பத்தில் நீங்கள் கொஞ்சம் தடுமாறுவீங்க. ஒரு 2 டெஸ்ட் 3 டெஸ்ட் போயிடுச்சு அப்படின்னா அது எந்த மாதிரி போகுது, எந்த மாதிரி கேட்குறாங்க, அதுக்கு எந்த மாதிரி வந்து நம்ம வந்து ஆன்சர் வந்து பண்ணணும், ஆன்சரை ஆப்ஷனை வந்து 4 ஆப்ஷனை எப்படி வந்து ரிஜெக்ட் பண்ணுறது, அந்த 2 ஆப்ஷன் கன்ஃபியூஸ் பண்ணுறதுலேருந்து எப்படி ஆன்சரை செலக்ட் பண்ணுறது அப்படி முதல் கொண்டு ஒரு 3 தேர்வுகள் முடிஞ்சதுக்குள்ளே நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிடுவீங்க. சரிங்களா? அந்த மாதிரி தான் வந்து கொஸ்டின் பேப்பர் வந்து இருக்கும். அதை வந்து தெளிவாக வந்து புரிஞ்சுக்கோங்க. ஒவ்வொரு சண்டே அன்னைக்குமே வந்து மார்னிங் வந்து நம்ம எப்பயும் போல் TNPSC டைம் 8:50க்கு வந்து கொஸ்டின் பேப்பர் PDF வந்து டெலிகிராம் குரூப்பில் வந்து அப்லோட் பண்ணிடுவோம். நீங்கள் 9 மணிலேருந்து 12 மணிக்குள்ளே எக்ஸாம் வந்து எழுதி முடிக்கணும். அந்த டைம் வந்து ஃப்ரீயாக இருக்கிறவங்க அந்த டைமில் வந்து எழுதிடுவீங்க. அந்த டைம் ஃப்ரீயாக இல்லாதவங்க உங்களுக்கு எந்த டைம் ஃப்ரீயாக இருக்கோ 3 மணி நேரம் தொடர்ச்சியாக வந்து அந்த எக்ஸாமை எழுதிட்டு அதற்கான OMR சீட்டையும் நீங்கள் வந்து டெலகிராமில் வந்து அனுப்பணும். அதுக்கப்புறம் கூகுள் ஃபார்ம் வந்து கொடுப்போம். உங்களுடைய மார்க் டீட்டெயில்ஸை கூகுள் ஃபார்மில் நீங்கள் வந்து என்ட்ரு பண்ணணும். இதை வச்சு நீங்கள் எப்படி படிக்கிறீங்க, எப்படி டெஸ்ட் எழுதுறீங்க, எவ்வளோ மார்க் வாங்குறீங்க அப்படின்றத புரிஞ்சுக்கிடுவோம். புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து ஐடியா வந்து கொடுப்போம். கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேனலில் லாஸ்ட்டாக ஒரு 4 வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம். அந்த 4 வீடியோஸ் வந்து பாருங்கள், உங்களுக்கு ஒரு ஐடியா வந்து கிடைக்கும். அதுவும் அந்த 4வது வீடியோவில் ஒரு 15 கொஸ்டின்ஸ் வந்து கூகுள் ஃபார்மில் வந்து கொடுத்துருக்கோம். அந்த கொஸ்டினை அட்டன் பண்ணி பாருங்கள். சரிங்களா? ரொம்ப ஈஸியான கொஸ்டினாக தான் இருக்கும். சின்ன ஒரு கன்ஃபியூஷன், சின்ன ஒரு டெஸ்ட் வந்து வச்சுருப்போம். ஆனால் அந்த டெஸ்ட்டில் வந்து நம்ம மாட்டிக்கிட்டு அந்த கொஸ்டினை வந்து அடிக்க முடியாமல் வந்து போயிடுது. ஸோ இந்த மாதிரியான கொஸ்டின்ஸ்லாம் நம்ம எப்படி அடிக்கிறது அப்படின்றத பற்றி தான் நம்ம டெஸ்ட் பேஜில் முழுக்க முழுக்க இருக்கும். ஒவ்வொரு கொஸ்டினுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா TNPSC தரத்தில் வந்து இருக்கும். நீங்கள் வந்து குரூப் 4 எக்ஸாம் வந்து எழுதியிருந்தீங்க அப்படின்னா TNPSCயில் இப்படி தான் கேட்டிருந்தாங்க அப்படின்ற ஒரு ஃபீல் வந்து வரும். இந்த டெஸ்ட் பேஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் 3ஆம் தேதி வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். இந்த டெஸ்ட் பேஜுக்கான ஃபீஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 500 வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். பொது Tamil, maths, GK, current affair இது எல்லாமே சேர்த்து 500 வந்து ஃபீஸ் வந்து பே பண்ணியிருக்கோம். இந்த ஃபீஸை வந்து நீங்கள் வந்து பே பண்ணுறதுக்கு இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய QR scanner, இந்த ஸ்கேனரை வந்து ஸ்கேன் பண்ணி, சரிங்களா, நீங்கள் வந்து பே வந்து பண்ணிக்கலாம். அதாவது இந்த ஸ்க்ரீனில் இப்படியே இருக்கிற மாதிரி வச்சுக்கிட்டு கூட நீங்கள் வந்து வேற ஒரு மொபைல் வச்சு ஸ்கேன் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த கேலரியில் வந்து இந்த ஸ்கேனரை சேவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த கேலரியிலேருந்து அப்லோட் பண்ணி கூட நீங்கள் வந்து பே வந்து பண்ணிடலாம். இந்த ஃபீஸ் வந்து பே பண்ணதுக்கப்புறம் அந்த ஃபீஸ் பே பண்ணதுக்கான ஸ்க்ரீன்ஷாட்டு, ஸ்டூடெண்ட்டோட நேமு, அவங்களுடைய டெலிகிராம் நம்பர், இதை வந்து இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய 7695968037 இந்த நம்பருக்கு டெலிகிராம் மூலமாக வந்து அனுப்பி வைங்க. வாட்ஸ்அப்பில் வந்து அனுப்ப வேண்டாம், டெலகிராமில் வந்து அனுப்பி வைங்க. இந்த டெலகிராமில் அனுப்புறதுக்கு நீங்கள் தனியாக இந்த நம்பரை வந்து சேவ் பண்ணணும். அதாவது இந்த டெலகிராமை நீங்கள் ஓப்பன் பண்ணிவிட்டு ரைட் சைட் கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பென்சில் சிம்பிள் மாதிரி வந்து இருக்கும். அந்த பென்சில் சிம்பிளை கிளிக் பண்ணி இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பரை நீங்கள் VAIGAI ACADEMY அப்படின்னு போட்டு சேவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா என்னுடைய நம்பர் வந்து டெலகிராமில் வந்து காமிக்கும். அதில் வந்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட்டை வந்து அனுப்பி விட்டுறலாம். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா, இந்த ஸ்டடி பிளானில் ஏதாவது வந்து உங்களுக்கு புரியலை அப்படின்னா இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா மெசேஜ் பண்ணால் கூட ரிப்ளை வந்து பண்ணுவோம். இந்த ஸ்டடி பிளானோட PDF வந்து இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் பண்ணுறேன். ஒரு 5 மினிட்ஸ் வந்து ஆகும். அதுக்கப்புறம் வந்து லிங்க் பண்ணிடுவேன். இந்த ஸ்டடி பிளானை டவுன்லோட் பண்ணிவிட்டு பொறுமையாக எல்லாத்தையுமே வந்து பாருங்கள். பார்த்துட்டு இந்த ஸ்டடி பிளான் வந்து உங்களுக்கு ஓகே அப்படின்னா இந்த டெஸ்ட் பேஜில் வந்து நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். எங்களுடைய டெஸ்ட் கொஸ்டின் பேப்பரோடைய மாடல் வேணும் அப்படின்னா யூடியூப்பில் ஒரு 4 வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம். அந்த 4 வீடியோஸ் வந்து பாருங்கள். அதுதான் வந்து சாம்பிள் கொஸ்டின். அதே போல் தான் கொஸ்டின்ஸ் வந்து இருக்கும். அதாவது இந்த VAIGAI ACADEMY யை பொறுத்தளவுக்கு இப்போ தான் நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து டெஸ்ட் பேஜ் வந்து ஸ்டார்ட் பண்ணி கொண்டு போயிட்டுருக்கோம் இந்த வருஷம்தான். சரிங்களா? இந்த கொஸ்டின் பேப்பர் எல்லாத்தையுமே வந்து குரூப் 4 எக்ஸாமுக்கு முன்னாடி ஒரு வாரத்துக்கு முன்னாடி யூடியூப் சேனலில் இந்த கொஸ்டின் பேப்பர் எல்லாத்தையுமே நாங்கள் வந்து கொடுப்போம். சரிங்களா? அதை எல்லாத்தையுமே எல்லாருமே வந்து படித்து பாருங்கள். படித்து பார்த்துட்டு நீங்கள் வந்து குரூப் 4 எக்ஸாம் எழுதும் போதில் உங்களுக்கு அந்த ஃபீல் வரும். இந்த VAIGAI ACADEMY யில் கொடுக்கப்பட்ட அந்த இன்டைரக்ட் கொஸ்டின்ஸு மேக்ஸிமம் குரூப் 4 எக்ஸாமில் அது வந்து வரும். அந்த கொஸ்டின் அப்படியே வரலைன்னா கூட உங்களுக்கு அதனுடைய ஐடியாஸ் வந்து அப்படியே தான் வந்து இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருக்கிறாங்க, இனிமேலும் இந்த மாதிரி தான் கொஸ்டின்ஸ் வந்து கேட்க போகிறாங்க. நம்ம புக்கில் இருக்கிறத அப்படியே படிக்கிறது அப்படின்றது கொஞ்சம் ரிஸ்க்கு. கொஞ்சம் மாற்றி படிக்கணும், கொஞ்சம் புரிஞ்சு படிக்கணும், கொஞ்சம் அனலைசஸ் பண்ணி படிக்கணும். சரிங்களா? புக்கில் இருக்கக்கூடிய லைன்ஸை வந்து அப்படியே வந்து அவங்க கேட்க மாட்டேங்கிறாங்க, அதை கொஞ்சம் மாற்றி கேட்குறாங்க. எப்படி மாற்றி கேட்குறாங்க, இந்த மாதிரியான ஐடியாஸ் எல்லாம் அந்த கொஸ்டினை பார்க்கும்போது உங்களுக்கு வந்து வரும். அதனால் நீங்கள் ஜாயின் பண்ணலைன்னா கூட நம்முடைய சேனலை வந்து வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. கண்டிப்பாக குரூப் 4 எக்ஸாமுக்கு முன்னாடி ஒரு வாரம் அல்லது 2 வாரத்துக்கு முன்னாடி நம்முடைய கொஸ்டின் பேப்பர் எல்லாமே அதில் வந்து யூடியூப் சேனலை வந்து அப்லோட் பண்ணுவோம். அதை வந்து வாட்ச் பண்ணுங்கள். எக்ஸாம் வந்து நல்லபடியாக வந்து எழுதுங்க. இந்த டெஸ்ட் பேஜில் உங்களுக்கு ஜாயின் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டால் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.